அப்போ இந்த துல்ஹஜ் பிறை பிறந்து விட்டால் துவா ஓதும். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வபிஸ் சலாம் வபில் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக்கல்லாஹ். எனக்கு உனக்கு எல்லாமே ரப்ப அல்லாஹ் தான். இந்த மாசத்தை எனக்கு பாதுகாப்பாக அமைத்து கொடு. பிறையை கண்டு விட்டால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, குர்பானி கொடுக்கிற எண்ணம் யாருக்கு இருக்கிறதோ, ஏன்னா குர்பானி கடமை எப்ப தெரியுமா? துல்ஹஜ் பிறை 10 அன்னைக்கு தான். அப்போ கொடுக்க முடியுமா இல்லையான்னு நம்ம எண்ணம். இப்ப யார் குர்பானி கொடுக்கிற எண்ணம் இருக்கிறதோ அவரை நகை வெட்ட வேண்டாம், முடி வெட்ட வேண்டாம், அந்த தியாகத்தின் சில அடையாளங்கள் வெளிப்படட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். ரெண்டாவது, அதிகமாக இந்த பிறை பிறந்ததிலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா இது போன்ற திக்ரு தஸ்பீஹாத்துகளை அதிகம் சொல்ல வேண்டும். அடுத்தது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நடைமுறையை ஏற்படுத்தி வச்சாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் செஞ்சதுதான். யாரை சந்திக்கிற பொழுதும் இந்த 10 நாட்கள்ல அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் தக்பீர் முழக்கம் செய்வார்கள். ஏன்னா குர்பானியுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக. அதுல குறிப்பா குர்பானி பிராணிகளை பார்க்கும் போதெல்லாம் என்ன செய்யணும்? இவங்க என்ன செய்யணும்? தக்பீர் சொல்லணும். பாசமா வளர்த்து அதை அறுக்கிற பொழுது அந்த ஏக்கம், எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை அறுக்கிற பொழுது அந்த துடுப்பு இருந்திருக்குமோ அது வேணும். அடுத்து 9 நாளும் நோன்பு வைப்பது சுன்னத்து. நம்ம அரஃபாவுடைய நோன்பு வைப்போம், ஆனால் இந்த 9 நாளும் நோன்பு வைப்பது சுன்னத்து. அதுக்கடுத்து 10வது நாள் அன்று யாருக்கு ஃபித்ரு சதக்கா கொடுக்கிற சக்தி இருக்கோ, தெளிவா விளங்கணும், 65,000 ரூபாய் பணம், நகை, வெள்ளி, வியாபார சரக்கு எது கையில இருந்தாலும் அவர் மீது குர்பானி கடமை. 3 நாள் குர்பானி கொடுப்போம். 10 சொல்லுங்க, 11, 12, இந்த 3 நாள் குர்பானி கொடுக்கலாம். இரவிலும் கொடுக்கலாம், ஆனாலும் சிறப்பு பகல்ல தான் கொடுக்கணும். இப்ப எப்படி கடமையாகுது பாருங்க. பெருநாள் அன்னைக்கு காசு இல்லை, பெருநாள் அன்னைக்கு அவர் வாட்டுக்கு பெருநாள் தொழுதுட்டாரு. 11 அன்னைக்கு ஒரு 80,000 ரூபாய் கேஷ் வருது. யாரோ ஒரு ஆள் வியாபாரி வாங்கிட்டு போய் 6 மாசம் ஆச்சு, கரெக்டா ஜிபே பண்ணி விட்டாரு. இப்ப இவருக்கு குர்பானி கடமையாயிருச்சா? இப்ப என்ன செய்யணும்? கொடுக்கணும். 10, 11, 12 3 நாட்களிலேயும் கடமையாகிறது. சரியா?